என்னது இது? இந்த Pooja வருவான்னு அவ வீட்டு முன்னாடி வந்து நின்னா இந்த Poojaவே காணோம். ஆ, வீட்டுல யாருமே இருக்கிற மாதிரி தெரியலையே, எங்க போயிருப்பா இந்த Pooja? வீட்டுல யாராவது இருக்காங்களா இல்லையா? ஆன்ட்டி, ஆன்ட்டி, வீட்டுல யாராவது இருக்கீங்களா? யார் அது? ரோசியா? ஆமா ஆன்ட்டி, ரோசி தான் வந்திருக்கேன். ஆ ரோசி, மீரா, நேஹாலாம் ஸ்வீட்டி வீட்டுக்கு போயிட்டாங்கம்மா. ஓ அப்படியா ஆன்ட்டி? Pooja எங்க ஆன்ட்டி? பூஜாவா? Pooja எங்க இருக்கான்னு எனக்கு தெரியலையே. என்னது தெரியலையா? எங்க போயிருப்பா இந்த Pooja? என்னது இது, யாரோ வர மாதிரி இருக்குதே. என்ன இவ்வளோ பெரிய
அப்பா நிறைய டாய்ஸ் இருக்கு. அட Pooja, நீ எங்க போயிருந்த இவ்வளோ நேரம்? ஆ ரோசி, நீ இங்கே வந்துட்டியா? என்னது இது, நான் உங்க வீட்டுக்கு வரலாம்னு நினைச்சேன், நீ இங்கே வந்துட்டியா? ஆமா Pooja, இவ்வளோ நேரம் உன்னை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். என்ன Pooja இவ்வளோ டாய்ஸ் வச்சிருக்க? நீ இவ்வளோ டாய்ஸ் வச்சிருக்கனே எனக்கு தெரியாதே. ஆ அது அது வந்து ஆ எல்லாம் என்னோட தான் ரோசி. அது எதுக்கு இவ்வளோ பயந்துக்கிட்டே சொல்ற Pooja? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இதெல்லாம் ஏன் தான். சரி சரி, நீ எதுக்கு அதை பத்திலாம் கேட்டுக்கிட்டு இருக்க? வா, இதை வச்சு நம்ம ஜாலியா விளையாட வேண்டியதான். ஈ வா Pooja, என்னாலும் நீ நிறைய டாய்ஸ் வச்சிருக்கப்பா, சீக்கிரம் வா வந்து பார்க்கலாம். வா, எவ்வளோ டாய்ஸ் இருக்கு. இவ்வளோ டாய்ஸ் என்கிட்டே இருக்கான்னு தெரியல. அட Pooja, அதுவும் எவ்வளோ குட்டி குட்டியா கியூட்டா இருக்கு. அட ரோசி, நீ வேற, இதை விட நான் நிறைய டாய்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன், இதெல்லாம் சும்மாதான். அப்படியா Pooja? சரி சரி, சீக்கிரம் காமி. என்ன எதை எடுக்கிறதுனே தெரியலையே, நிறைய வச்சிருக்கேன். இங்கே பாத்தியா ரோசி, இதுதான் ஒரு ஃபாக்ஸ் டாய், கியூட்டா இருக்குல்ல? ஆமா Pooja, சூப்பரா இருக்கு. வேற என்ன வச்சிருக்க? அட மங்கி டாய்லாம் வச்சிருக்கியா? அனிமல் டாய்ஸ்லாம் நிறைய வச்சிருக்கே. இது என்னது? ஹை சாண்டா கிளாஸ் டாய், ரொம்ப கியூட்டா இருக்கு Pooja. ஆமா பூ ரோசி, எனக்கு வந்து கிறிஸ்மஸ்ல அது கிஃப்டா கிடைச்சது. ஓ அப்படியா? வேற என்ன? ஹை, இந்த டால் ரொம்ப கியூட்டா இருக்கு Pooja, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. வாவ், சூப்பரா இருக்கு. அதுக்கப்புறம் இது என்ன இது? ஹை, எல்லோ கலர் சிக்கனா? ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆமா, இது நான் வந்து சிக்கன் கடை வைக்கிறதுக்காக வாங்கினேன். ஓ அப்படியா? ஐ ஹனுமான் டாய், இது ரொம்ப கியூட்டா இருக்கு. வேற என்ன வச்சிருக்க? எதை பாக்குறதுனே தெரியலையே. அட இந்த டால் என்ன இவ்வளவு குட்டியா இருக்கு, ஆனா பார்க்க கியூட்டா இருக்கு. இதே மாதிரி நான் இன்னொன்னு பார்த்தேனே. ஓ, ரெண்டுமே ட்வின்ஸ் மாதிரியா? சூப்பரா இருக்கு. ரெண்டுமே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு.
வேற என்ன வச்சிருக்க? ஹை, இது என்னது ஆட்டோக்காரர் மாதிரி இருக்காரு. ஆமா ரோசி, அது வந்து ஒரு ஆட்டோல தான் இருந்துச்சு. அப்படியா, சூப்பரா இருக்கு Pooja. என்னது இது, ஏதோ முடியெல்லாம் இருக்கு. அதெல்லாம் நான் உடைஞ்சு போட்ட டாய்ஸ். ஓ அப்படியா? ஹை ஹிப்போபொட்டமஸ் சூப்பரா இருக்கே. ஏய் ரோசி, இங்க பாரு, இதே மாதிரி இன்னொரு ஹிப்போபொட்டமஸும் இருக்கு. இது வந்து பாய், இது வந்து கேர்ள். ஓ அப்படியா, ரெண்டு வச்சிருக்கியா? சூப்பர் Pooja, நீ நிறைய டாய்ஸ் வச்சிருக்கப்பா. என்கிட்ட கூட இவ்வளோ இருக்காது. அட இது என்னது, இது ஏதோ வேல் மாதிரி இருக்கு. ஏய் ஆமாப்பா, இது வந்து எனக்கு கிண்டர் ஜாயில தான் கிடைச்சது. இங்க பாத்தியா, இதுல இப்படி இருக்குல்ல, இதை வந்து இப்படி திறந்தா உள்ள வந்து நம்ம தண்ணி ஊத்தணும். தண்ணி ஊத்திட்டு கீழே பட்டன் மாதிரி இருக்குல்ல, இதை இப்படி அமுக்குனா இந்த ஓட்டோ வழியா தண்ணி வரும். சூப்பரா இருக்கும் தெரியுமா? வாவ், சூப்பரா இருக்கு Pooja. இது என்னது இது, இந்த Pooja ரோசியும் இவ்வளோ டாய்ஸ் வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இந்த Pooja அவளோட டாய்ஸ் வேற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இவ்வளோ டாய்ஸா Pooja வச்சிருக்கா. இவ்வளோ பொம்மை அவ வச்சு நான் பார்த்ததே இல்லையே. என்னது இது, அதுல ஏதோ ஒன்று ஏன் பொம்மை மாதிரியே தெரியுது. ஒருவேளை என் தொலைஞ்சு போன பொம்மையா இருக்குமோ? அச்சச்சோ, இருந்தாலும் இருக்கலாம். சீக்கிரம் போய் அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். அதுவும் இல்லாம அங்க மீராவோட பொம்மை, ஸ்வீட்டியோட பொம்மை, ராகுலோட கார் எல்லாமே இருக்கிற மாதிரி தெரியுது. எல்லாரையும் கூட்டிட்டு இன்னைக்கு போய் Pooja கூட பஞ்சாயத்து பண்ண வேண்டியதான். இதான் சரியான டைம் Poojaவை பழி வாங்குறதுக்கு. ஏ Pooja இரு, இது என்னது? இது என்னது ஒண்டர் உமன் மாதிரி இருக்கு. ஏய் ரோசி, ஆமா அது ஒண்டர் உமன் தான். ஏய் வாவ் சூப்பர் Pooja, சூப்பரா இருக்கு. ஆனா இவங்க பார்க்க கொஞ்சம் காமெடியா இருக்காங்க. அட என்னது இது, ஏதோ சூப்பரா கிளிட்டர் பால் மாதிரி இருக்கு. ஏய் இது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீல மாட்டுறதுப்பா. இதை எடுத்து நான் என் டாய்ஸ் கூட போட்டு வச்சுக்கிட்டேன், கியூட்டா இருந்துச்சு. ஏய் வாவ் Pooja, இதெல்லாம் நீ எங்க வாங்குற? செம்மையா இருக்கு Pooja. அட என்னது இது, வேற என்ன வச்சிருக்க? இது என்னது, இது என்ன டிஃப்ரெண்டா இருக்கு, தவளை மாதிரி இருக்கு மூஞ்சி. ஏ அது வந்து சும்மாப்பா, அது வந்து சும்மா ஒரு டால். என்னது இது Pooja, ஸ்கர்ட் மட்டும் இருக்கு, டாலோட பாடியவே காணும். என்ன Pooja, நிறைய டாய்ஸ்லாம் உடஞ்சி உடஞ்சி தான் வச்சிருக்க போல. இது அந்த ஃப்ரோசன் மூவில வர ரெயின்டீர் தானே? ஆ ஆமாப்பா, அது வந்து உடஞ்சி போச்சு. ஓ அப்படியா? ஹை, இது என்னது Pooja, குதிரை வண்டி மாதிரி இருக்கு, செம்மையா இருக்கு, ரொம்ப குட்டியா கியூட்டா இருக்குப்பா. ஏய் அதான் என்னோட ஃபேவரட், செம்மையா இருக்குல்ல, குட்டியா கியூட்டா இருக்கும். ஏய் ஆமா Pooja, அது ரொம்ப சூப்பரா இருக்கு. வேற என்ன, என்னது இது, ஏதோ கையெல்லாம் உடஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இது என்னது, ஏதோ பெயிண்ட் ப்ரஷ் மாதிரி இருக்கு. என்னது இது, பெயிண்ட் ப்ரஷ் மாதிரி இருக்கு? ஏய் ஆமா, அது ஒரு பெயிண்ட் ப்ரஷ் தான்ப்பா. ஆனா பார்க்க டால் மாதிரி இருக்குல்ல, ஏதோ ஒரு ஃபேரி டால் மாதிரி. அதான் என் டாய்ஸ்ல போட்டு வச்சிட்டேன். வாவ் Pooja, சூப்பரா இருக்குப்பா. ஹை, இது வந்து ரப்பன்சல் தானே? என்னது இது இப்படி கிறுக்கி கிறுக்கி வச்சிருக்கா?
அது வந்து நான் தெரியாம கிறுக்கி வச்சிட்டேன்ப்பா. அந்த டால் ரொம்ப கியூட்டா இருக்கு, நீ இதை இப்படி கிறுக்கி வச்சிட்டே Pooja. சரி சரி, அதெல்லாம் விடு, நெக்ஸ்ட் பார்ப்போம். என்னது இது? இது வந்து ஏதோ கார் மாதிரி இருக்கு. ஏய் இரு இரு, அது எதுக்கு ஃபர்ஸ்ட் பாக்குற? இங்க பாரு, ஏதோ ட்ரக்லாம் வச்சிருக்கேன் பத்தியா? கிரீன் கலர் ட்ரக் சூப்பரா இருக்கும், செம்மையா ஓடும். ஏய் நல்லா இருக்குப்பா. ஆ, ஏய் ஒரு நிமிஷம் இரு, இது என்னோட மினியன் பொம்மை மாதிரி இருக்கே. இது நான் தொலைஞ்சு போன மினியன் பொம்மை தானே? ஆ இல்லையே, இது என்னோட தான் இருக்கும். ஆ, நம்ம ரெண்டு பேரும் ஒரே இது மாதிரி வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். இல்ல, இது ஏன் இது மாதிரி தான் இருக்கு. சீக்கிரம் வாங்க வாங்க, இந்த Pooja நம்ம டாய்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து வச்சிருக்கா. What? It's my frozen Anna doll. Pooja, நீ தான் அதை எடுத்துட்டியா? இதை நான் எவ்வளவு நாளா தேடிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? என்ன சொல்றீங்கக்கா, உங்க டாய்ஸ்லாம் எடுத்தாளா? அப்படின்னா இந்த மினியன் கண்டிப்பா என்னோடதா தான் இருக்கும். Pooja எங்க கிட்ட இருந்தே திருடிட்டியா? நல்லா மாட்டேனா இந்த Pooja, <laughs> இவளுக்கு வேணும்.
யாராவது என்னோட காரை பார்த்தீங்களா? அட, அது என் கார் மாதிரியே இருக்கே. இது எப்படி இங்கே வந்துச்சு? அடப்பாவேமே Pooja, என்னோட கார் மாதிரி இருக்கு. அது என்னோட கார் தானே, அதையுமா எடுத்து வச்சிருக்க? ஆ, இதுதான் நம்மளுக்கு சரியான நேரம், போட்டு கொடுக்க வேண்டியதான். ஏய், எல்லாத்துக்கும் காரணம் இந்த Pooja தான்ப்பா. பாத்தீங்களா உங்களோட டாய்ஸ் எல்லாம் எடுத்து எப்படி வச்சிருக்கான்னு? இவ தான் உங்க எல்லார்கிட்டயும் இருந்து திருடி இருக்கா. நல்லா போட்டு அடிங்க இவள. நானும் ஒன்றும் திருடலை, நீங்க எல்லாம் உங்க டாய்ஸை தொலைச்சிட்டிங்களா, அதான் நான் பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன். இந்த நேஹா அக்கா என்னை மாட்டி விடுறாங்க. What is this Pooja? நான் அதை எவ்வளோ நேரம் தேடிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? எனிவே, நான் இப்போ என்னோட டால் எடுத்துட்டு போக போகிறேன். இது நான் எவ்வளோ ஆசையாக வாங்கியிருந்தேன் தெரியுமா? கடைசியில் என் இதையும் எடுத்துட்டியே. நானும் எடுத்துட்டு போகிறேன். அது நான் உங்ககிட்ட அப்புறமா கொடுக்கலாம்னு நினச்சேன்க்கா. ஆ, நீ நினைப்ப, நீ கேட்டிருந்தா நானே கொடுத்துருப்பேன் Pooja. சே Pooja, நீ ஏன் Pooja இப்படி பண்ண? ஏன் இதையும் எடுத்துட்டியே? இது எவ்வளோ எனக்கு பிடிக்கும்னு உனக்கே தெரியும்ல. நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன். என்னது இது, தொலைச்சதெல்லாம் நம்ம எடுத்து பத்திரமா போட்டு வச்சிருந்தா கடைசியில் இந்த நேஹாக்கா சாப்டரே மாற்றிட்டாங்க. நேஹாக்கா, திருப்பியும் என் வம்புக்கு நீங்கள் வந்துட்டீங்கல்ல, இனிமே உங்க கூட பேசவே மாட்டேன்க்கா. என் கூட பேச மாட்டேன், நீ பேசாமல் இருக்கிறதுலாம் அப்புறம் இருக்கட்டும். முதல்ல நான் என் பூனைக்குட்டியை எடுத்துக்கிறேன்ப்பா. இதையும் எடுத்துக்கிட்டியா நீ?
இனிமேல் நம்ம இவங்க டாய்ஸ்லாம் எடுத்தே வைக்கக்கூடாது, நம்ம டாய்ஸையும் வச்சு விளாடணும். ச்சே, இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா நானே நிறைய டாய்ஸ் வச்சுருக்கேன், அப்புறம் எதுக்கு நான் இவங்க எதை எடுக்க போகிறேன்? ஏ Pooja, சாரிப்பா, நீ அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். நான் கொஞ்சம் நேரம் டாய் ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு போகிறேன். நினச்சேன் ரோசி, நீ எப்படி போவேன்னு. இதோ வந்துட்டியே. சரி இரு, நானும் வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் என்னோட கிச்சன் செட் கலெக்ஷன் போடலாமான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.